இந்த 9 வருஷமாக அண்ணனை நினச்சிக்கிட்டு தம்பிக்காரவங்க இன்னமும் நம்ம அண்ணன் எப்போ வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசையை அந்த கடவுளை அவங்களுக்கு நிறைவேற்றி வைக்கணும்.
ஆனால் சூதானமாக கொட்டணும்னா தண்ணி ரொம்ப கொதிக்குது. அப்பா சொன்ன எனக்கே கொதிச்சு தெரிச்சிட்டு மேலே தண்ணி.
சிவகுரு எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். சீக்கிரமா போய் அவங்க குடும்பத்தோட சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
சிவகுரு தம்பி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தோடு வந்து சேரணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், சாம்பார், பீட்ரூட் பொரியல், சவு சவு கூட்டு, வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சிவகுரு. இவங்க காணாமல் போய் 9 வருஷம் ஆகுது. சிவகுரு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு அவங்க தம்பி பாலு அன்னதானம் கொடுக்குறாங்க. சிவகுரு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், சீக்கிரமா போய் அவங்க குடும்பத்தோட சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
சிவகுரு எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. சீக்கிரமா போய் அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
சிவகுருவை நினைச்சு இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த பாலு குடும்பம், பாலு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
9 வருஷத்துக்கு முன்னாடி சிவகுருங்கிற தம்பி காணாம போயிட்டாராம். அதுக்காக வேண்டி அவங்க தம்பி பாலுங்கிறவர் இன்னைக்கு ஒரு 100-120 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. சிவகுரு தம்பி எங்கே இருந்தாலும் அவங்க வீட்டோடு போய் சேர்ந்து நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
சிவகுரு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பத்தோடு போய் எல்லாரோடையும் சேர்ந்து நல்ல விதமாக இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம். இந்த 9 வருஷமாக அண்ணனை நினச்சிக்கிட்டு தம்பிக்காரவங்க இன்னமும் நம்ம அண்ணன் எப்போ வருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசையை அந்த கடவுளை அவங்களுக்கு நிறைவேற்றி வைக்கணும்.
சிவகுரு தம்பி வந்து எங்கே இருந்தாலும் அந்த பாலு குடும்பத்தோடு வந்து சேர்ந்து சந்தோஷமாக எல்லாரும் குடும்பத்தோட ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சுடுவோம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம். வாங்க இப்போ காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
ஏம்மா இந்த பாலெல்லாம் எடுத்து மூடி வைங்கம்மா.
வாங்க வெட்டி எடுப்போம்.
எட்டி ஈமிக்கும் எடுத்து வெட்டி தனியாக மூடி வச்சிருங்க, கீழே ஊற்றி போயிடும்.
ஆ எடுக்கலாம்.
இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
அண்ணா நான் வந்து இப்போ தக்காளி வெட்டுறேன். இந்த பீட்ரூட்டு கேரட்டெல்லாம் மலமலன்னு வெட்டுங்க. முள்ளங்கி கிடக்கு, கத்திரிக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது. இந்த அடுப்பில் வந்து வெந்நீர் போட்டு வச்சுருந்தோம், ஒலை போட்டு வச்சுருந்தோம். இந்த வெந்நீரை எடுத்து இப்போ சாம்பாருக்கு பருப்பு போட இதில் மாற்றிருக்கோம். இப்போ பருப்பை கழுவிட்டு போட்டுடலாம். அந்த சாம்பாருக்கு பருப்பு போட தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. கழுவி வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம்.
உப்பு கூட மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். பருப்பு கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உலைக்கு நல்லா தண்ணி கொதிச்சுட்டு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா சூதானமாக கொட்டணும்னா தண்ணி ரொம்ப கொதிக்குது. அப்பா சொன்ன எனக்கே கொதிச்சு தெரிச்சிட்டு மேலே தண்ணி.
சாம்பாருக்கு காயெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ கூட்டு பொரியலுக்கெல்லாம் காய் வெட்டிட்டு இருக்கிறோம்.
என்ன எங்கே ரெண்டு ஆள் குறையுது குறையுதுங்கிறாங்க வீடியோவில்.
ம்
அண்ணி எங்கே காணும்?
அன்னைக்கு அப்பா சத்தத்துலேருந்து உடம்பு சரி பண்ணல தம்பி, அதனால அவன் வர முடியல.
ம் ம்
இன்னும் 4-5 நாள் கழித்து எப்படியும் வந்துடுவா.
ம் ம்.
அது வரைக்கும் அவங்கள்ட்ட யாரும் ஒன்றும் இது பண்ண வேண்டாம், ரஷ்யா வந்துடும். உடம்பு சரி பண்ணல, அதுக்கு இடுப்பு முடியலை. நேற்று வரைக்கும் ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போயிட்டு வந்தோம். அதனால தான் சமையலுக்கு வர முடியல. உட்காந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால் வரல.
பால் பாயசத்துக்கு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம்.
மழை மழை வேகமாக வெட்டுங்க எல்லாம்.
வெட்டிட்டு இருக்கிறோம் தான்.
சொல்றது மட்டும்தான் இருக்கு, ஸ்பீடு இல்லை ஒருத்தருக்கும்.
காய் தான் வெட்டுது, ஆனால் கை வேலை செய்ய மாட்டுது.
சாம்பாருக்கு வந்து பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். மெதுவாக கொட்டணும். இப்படி கொட்டினாக்கா இப்படி மேலே தெரிக்காதா? இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காய்வை கூடயே பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
என்னண்ணா அது மிளகா?
அது பெரிய மிளகாய் தான் இன்னைக்கு வந்து பச்சை மிளகாய் மாதிரி இருக்குது.
பச்சை மிளகாவா பச்சை மிளகா?
பச்சை மிளகாய் நல்லா கலந்து விட்டு வேக மூடி வச்சிடலாம். வேகட்டும் நல்லா காயெல்லாம். வரவேடு வரவேடு வரவேடு. ஹலோ, சோறெல்லாம் வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
தூளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் பாயசத்துக்கு பாலை நல்லா கொதிச்சுட்டு கூட சேமியா சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு வந்து ஜீனி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
உளுந்து வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. எல்லாம் கலந்துட்டு காமிக்கிறோம்.
சாம்பாருக்கு கடைசியாக மாங்காய் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
சாம்பாருக்கு வந்து கடைசியாக சோம்பு, ஜீரகம், தேங்காய் இதெல்லாம் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். பீட்ரூட் பொரியலுக்கு எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பிடிச்சிச்சு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வந்துச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். பீட்ரூட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிப்பு கூட கலந்து விட்டு மூடி வச்சாலும் நல்லா வேகட்டும். பீட்ரூட் காய் வந்து நல்லா முக்கால் காடு வந்துருச்சு. அது கூட வந்து திரி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். சத்துக்கள் நிறைந்த பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிக்கலாம்.
எப்படி இருக்கு? ரத்தம் மாதிரி இருக்கா?
சூப்பராக ஆட்டு ரத்தம் தான் அது.
ஆ,
ஆட்டு ரத்தம் தான், அவ்வளோ சத்தான பொருள் இல்லை தம்பி இது. சவு சவு கூட்டு பண்ணுறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சவு சவு கூட்டுக்கு வந்து எண்ணெய் சூடாகிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு, தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஒரு கா வேக்காடு வேகட்டும். அதுக்கு பிறகு வந்து சவு சவு சேர்த்துக்கலாம். சவு சவு கூட்டுக்கு வந்து பாசி பருப்பு, தக்காளி, வெங்காயம்லாம் நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்சா சவு சவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம், வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு சாம்பாரில் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பா சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
சவு கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ அது கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உப்பு போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
பக்கத்து ஊருக்கே மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
ரத்தத்தை உற்பத்தி செய்யும் சத்துமிக்க பீட்ரூட் பொரியல் ரெடியா இருக்கு.
சூப்பரான சவு சவு கூட்டு ரெடியாக இருக்குது.
சூப்பரான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு.
சுவையான பால் பாயசம் ரெடியா இருக்கு.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணி பாட்டில், வாழைப்பழம் எல்லாம் ரெடியாக இருக்குது. பாயச கப்பு மட்டும் இல்லை, இப்போ வாங்கிக்கிட்டு போகணும்.
சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த சிவகுரு. அவங்க காணா போய் 9 வருஷம் ஆகுது. அவங்க தம்பி பாலு அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. சிவகுரு எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னா அவங்க தம்பி வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
தம்பி எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடணும். அவங்க நல்லா இருக்கணும்.
தம்பி எங்க இருந்தாலும் வீடு வந்து சேர்ந்து நல்லா இருக்கணும்.
போடுங்க,
நல்லா இருக்கணும். தம்பி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
சிவகுரு தம்பி எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பத்தோட வந்து சேரணும்.
காணாம போன தம்பி சீக்கிரம் வந்து வீடு சேரணும். அவங்க குடும்பங்களோட வந்து வீட்டுக்கு சேரணும்.
தம்பி காணாம போன தம்பி சீக்கிரமா வீட்டுக்கு வந்து சேரணும்.
தம்பி காணாம போன தம்பி ஊருக்கு வந்து சீக்கிரம் சேரணும். நல்லா இருக்கணும்.
பாயசம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
அக்கா, பாயசம் நிறைய இருக்கு.
காணாம போன தம்பி சீக்கிரம் வீடு வந்து சேரணும்.
சிவகுரு அண்ணன் சீக்கிரம் வந்து வீட்டுக்கு வந்து சேரணும்.
சிவகுரு தம்பி சீக்கிரமா வீடு வந்து சேரணும்.
சிவகுரு தம்பி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். வீடு திரும்பி சீக்கிரம் வரணும்.
எங்கே இருந்தாலும் தம்பி நல்லா இருக்கணும், வீட்டுக்கு வந்து சேரணும்.
சாப்பாடு சூடா இருக்கா?
ம்.
ஆவி பறக்குது சாப்பாடு.
நல்லா இருக்கணும்.
காணாம போன தம்பி சீக்கிரம் வீடு வந்து சேரணும்.
இந்த பாயசத்தை நல்லா அமுக்கி வச்சிருக்க மாமி வைக்கிறப்ப.
சிவகுரு தம்பி குடும்பத்தோட வந்து சேரணும்.
காணாம போன தம்பி வந்து சேர்ந்துடணும்.
சிவகுரு தம்பி சீக்கிரம் வீடு வந்து சேரணும்.
பால் கொடுத்தா நல்லா இருக்கும்.
சிவகுரு தம்பி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
சிவகுருக்காக பாலு குடும்பம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்து பால் குடும்பம் நல்லா இருக்கணும்.
20 பேருக்கு பாத்திரத்துல கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். பாயசம் இருக்க போய் பாத்திரம் எடுத்துட்டு வாங்க.
நான் எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டேன். பிள்ளையோட முழுக்க போயிட்டு.
சிறப்பாக ஒரு 120 130 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த பாலு அவங்க தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்க அண்ணன் சிவகுரு கானா போய் 9 வருஷமாகுது. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு அவங்க தம்பி வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. சிவகுரு அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தோடு வந்து ஒன்று சேரணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை
வேண்டிக்கிறோம்.
சாப்பாடு கொடுத்த பாலு மற்றும் பாலு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
இல்லை,
கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
சொன்ன மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.